சென்னை தண்டையார்பேட்டை மண்டலத்திற்கு உட்பட்ட அனைத்து பகுதிகளிலும் பம்பரமாய் சுழன்று மண்டல குழு தலைவர் நேதாஜி யு கணேசன் பணியாற்றி வருகிறார். வடசென்னை பகுதியில் நேற்று ஆய்வு செய்த துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சமூக வலைதளங்களில் கூறப்படும் புகார்களுக்கு உடனடியாக பணியாற்றப்படும் என தெரிவித்த நிலையில், தண்டையார்பேட்டை மண்டலத்தில் கிடைத்த புகார்கள் மற்றும் பொதுமக்கள் எங்கும் சிரமம் அடைந்துவிடக் கூடாது என்பதற்காக அனைத்து பகுதிகளிலும் மோட்டார் சைக்கிளில் சென்று பம்பரமாய் சுழன்று பணியாற்றி பொதுமக்களின் வரவேற்பை பெற்றுள்ள தண்டையார்பேட்டை மண்டல குழு தலைவர் நேதாஜி யு கணேசன் புதுவண்ணாரப்பேட்டை கண்ணுப்பிள்ளை தெரு செரியன் நகர் பிரதான சாலை சந்திப்பில் கழிவுநீர் வெளியேறி பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்பட்டுள்ளது என புகார் பெறப்பட்ட நிலையில் உடனடியாக களத்திற்கு விரைந்து மண்டல குழு தலைவர் நேதாஜி யு கணேசன் இது தொடர்புடைய அதிகாரிகளை களத்திற்கு வரவழைத்து உடனடியாக மேற்கொண்ட நடவடிக்கையால் அப்பகுதி மக்கள் நிம்மதி அடைந்தனர். இது மட்டும் இல்லாமல் தண்டையார்பேட்டை மண்டலத்திற்கு உட்பட்ட முப்பத்தி ஒன்பது மற்றும் நாற்பது வார்டுகளில் உள்ள மழைநீர் கால்வாய் கடலில் கலக்கும் முகத்துவாரத்தில் ஆய்வு மேற்கொண்ட பிறகு புதுவண்ணாரப்பேட்டை கிராஸ் ரோட் பகுதியில் அமைந்துள்ள ஆழ்ந்த நீரேற்று நிலையத்தில் ஆய்வு மேற்கொண்டார். அங்கு இருபது குதிரை திறன் கொண்ட இரண்டு மோட்டார்கள் மட்டும் இயக்கப்படும் பட்சத்தில் அங்கு கூடுதல் மோட்டார்களை இயக்க ஆலோசனை வழங்கினார். தொடர்ந்து புதுவண்ணாரப்பேட்டை இளைய தெருவில் தேங்கும் மழை நீர் கீழ்நிலை தொட்டி மூலமாக சேகரிக்கப்பட்டு நூறு குதிரை திறன் மற்றும் நாற்பது குதிரை திறன் மோட்டார் மூலமாக மழைநீர் வெளியேற்றும் பணிகளையும் ஆய்வு செய்தார். சென்னை கொருக்குப்பேட்டை பரமேஸ்வரன் நகர் பகுதியில் வசிக்கும் பொதுமக்களுக்கு சென்னை மாநகராட்சியின் மூலமாக வழங்கப்படும் மதிய உணவினை அனைத்து பயனாளர்களுக்கும் வழங்கிய பிறகு மணலி விரைவு சாலையில் உள்ள தரைப்பாலத்தில் ஏற்பட்ட அடைப்பினை அதிகாரிகளுடன் சேர்ந்து மிதவை பொக்லைன் இயந்திரத்தின் மூலமாக அடைப்பு அகற்றும் பணியையும் ஆய்வு செய்தார்.